Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் இளவரசிகளுக்கு தேவையான ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து நீங்கள் பயனடைங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து வரமிளகான்னு சொல்லுவோம், காஞ்ச மிளகா. இதெல்லாமே வந்து நம்ம வந்து இதில் இருக்க விதையெல்லாம் வந்து நீக்கிட்டு தான் வந்து நம்மளோட சமையலில் வந்து சேர்ப்போம். இது போல் சேர்க்கும்போது குழந்தைகளுக்கு வந்து இது ரொம்பவுமே காரமாக இருக்குன்ற காரணத்தினால நம்ம வந்து இந்த விதைகளெல்லாம் வந்து நீக்கிட்டு சேர்ப்போம். அப்போது இந்த விதைகள்லாம் வந்து நீங்கள் வீண் பண்ணிடக்கூடாது. இப்படி இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் ரொம்பவுமே வந்து நல்லா வந்து காட்டாக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி அதிலலாம் இருக்கும்போது இதில் சேர்க்கும்போது நல்ல காரத்தை வந்து கொடுக்கும். இதை நல்லா பொடியாக அரைச்சிட்டு நீங்கள் நல்ல சிக்கன் கிரேவி, பெப்பர் கிரேவி இதிலெல்லாம் வந்து இந்த விதைகளை வந்து சேர்த்துக்கணும். அதே போல் இந்த விதைகளெல்லாம் நீங்கள் வந்து தூக்கி எறிஞ்சிடாமல் இதை அப்படியே வந்து சேர்த்து வச்சு நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் வந்து அரைப்போம் இல்லைங்களா, இது போல் மசாலாவுக்கு நம்ம அரைக்கும் போது இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து பாசிப்பயிரெலாம் வந்து வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது நம்ம வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இது வீணாகாமல் பூச்சி புழுலாம் வராமல் நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் மீறி இது போல் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, இது வந்து கெட்டு போகிற கண்டிஷனில் இருக்குன்னு சொன்னால் இதை நீங்கள் வந்து வீண் பண்ணிடாதீங்க. இதை அப்படியே நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து நல்லா தூளாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்படி அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த பாசி பயிரெல்லாம் வந்து நீங்கள் நம்ம உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கும்போது நல்லா வந்து உடல்நிலை வந்து பளிச்சுன்னு ஆகும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நம்ம சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பெரிய வெங்காயமாக இருந்தாலுமே வந்து 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து வெங்காயம் கெட்டு போகாமல் அழுகாமல் ரொம்பவுமே வந்து நீண்ட நாட்கள் வந்து வரும். அதே போல் நீங்கள் வந்து வெங்காயம் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய ரொம்பவுமே வந்து முக்கியமான டிப்ஸ் என்னென்னா வந்து நீள் வாக்கில் இருக்கிற வெங்காயம் வந்து வாங்காதீங்க. இது போல் குண்டாக இருக்கிற வெங்காயம் வந்து வாங்குங்க. இப்படி வாங்கும்போது ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இட்லி தோசைக்கு வந்து எப்போவுமே வந்து நார்மலாக சாம்பார் தான் செய்வோம், இல்லைன்னா வந்து தேங்காய் சட்னி தான் செய்வோம். ஆனால் இது போல் வந்து கார சட்னி செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து விரும்பி வீட்டில் எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க. அப்படி நம்ம கார சட்னி அரைக்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஜாரில் ஆட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ரொம்பவுமே வந்து நல்லா வந்து சாஃப்டாக தேங்காய்லாம் வந்து பல்லில் மாட்டாத அளவில் கட்டி கட்டியாக இல்லாத அளவில் வந்து சட்னி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லாமல் வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காவை போட்டு அரைச்சிங்கன்னா அதில் தேங்காய்லாம் அரைப்படாமல் இருக்கும். இதனால் வந்து வீட்டில் இருக்கவங்க வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுவாங்க. சாப்பிடும்போது தேங்காய் வந்து பல்லு பல்லாக மாட்டும்போது ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுவாங்க. அதனால் வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளியை போட்டு ஆட்டுறதுக்கு முன்னாடியே தேங்காவை நீங்கள் நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து பல்லு பல்லாக நிற்காமல் நல்லா அரைஞ்சி அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியை போட்டு அரைச்சி எடுக்கும்போது இது போல் வந்து நல்லா நைஸாக டேஸ்ட்டான கார சட்னி வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கார சட்னின்றது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து பிடிச்சமான விஷயம். இதை வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் வந்து தோசை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றும் போது அந்த அளவுக்கு வந்து மொறு மொறுன்னு இல்லாமல் கல்லில் வந்து ஒட்டிட்டு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இது போல் வந்து தோசை கல்லில் நல்லா நைஸாக தோசை ஒட்டாமல் வர்றதுக்கு எலுமிச்சம்பழம் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து தோசை ஊற்றுனீங்கன்னு சொன்னால் நல்லாவே வந்து முருகலாக ஒட்டாமல் தோசைக்கல்லில் ஒட்டாமல் தோசை இது போல் வந்து நல்லா முருகலாக வரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி நல்லா முருகலாக தோசைக்கல்ல ஒட்டாமல் நீங்கள் எடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி நீங்கள் பயனடைங்க. இது போல் வந்து நல்லா முருகலாக தோசை சுட்டு எடுக்கும்பொழுது வீட்லேயும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து ஆம்லேட் இல்லைனா வந்து முட்டை பொடி மாஸ் போடும்போது நம்ம அப்படியே டேரெக்டாக வந்து முட்டையை உடச்சி வந்து நம்ம ஊற்றிட்டோம்னு சொன்னால் அதில் இருக்க ஓடெல்லாமே வந்து அதில் விழுந்துடும். அப்படி விழும்போது ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் தடுக்கிறதுக்காக இது போல் வந்து தனியாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாகவே வந்து முட்டையை கலந்து எடுத்து நீங்கள் அதுக்கப்புறமா வந்து இது போல் ப்ரெட் ஆம்லேட் டோஸ்ட் இதெல்லாம் செய்யும்பொழுது முட்டை ஓடு இல்லாமல் ரொம்பவுமே வந்து நீட்டாக உங்களுக்கு எக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டான எக்கு வந்து உங்களால் வந்து ரெடி பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டைம் நீங்கள் இது போல் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி பீட் பண்ணி அதுக்கப்புறமா ஊற்றுங்க. முட்டை ஓடோட ஊற்றுனீங்கன்னா நல்லாவே இருக்காது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அரைச்சி உள்ளே எடுத்து வைக்கும்பொழுது அது வந்து சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். அது போல் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து இஞ்சி பூண்டு வந்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படியே அரைச்சி எடுத்து வச்சிட்டு இருக்க இஞ்சி பூண்டில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு வந்து சேர்த்து நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்து இதை வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது ஒரு 2 to 3 weeks வரலுமே வந்து கெட்டு போகாமல் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ரொம்பவுமே வந்து எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்தாலே போதும். 2 to 3 வீக்ஸுக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே போல் ரொம்ப நாளைக்கு வைக்கும்பொழுது கருப்பாகவும் ஆகிடும். அந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்பவுமே வந்து நீட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து சுவையான
டீ வந்து அழகா போடு. டீ இங்க போடு போடு.
டேஸ்டான சிக்கன் பெப்பர் மசாலாலாம் நம்ம சேர்த்து செய்கிறதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி, இல்லைன்னா குக்கரில் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம்.
டாடி சொல்லி தரேன். ஏன்
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து போட்டு நல்லா வெடித்து எடுத்ததும் வெங்காயம் வந்து சேர்த்து வதக்கணும்.
ஏ போடணும், டீ போடக்கூடாது.
இதெல்லாமே நல்லா வெடித்து வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து வெங்காயம் வந்து போட்டு நம்ம வந்து வதக்கணும். இப்படி வெங்காயம் வந்து நல்லா வதங்குனதுமே இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கணும்.
எங்க புது பென்சில் குத்தன எங்க?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து சிக்கன் நல்லா வதங்கியதும் அதுக்கப்புறமேட்டு தான் வந்து நம்ம மஞ்சள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து கலக்கணும்.
இது இன்னொரு பென்சில் எங்க? சீவி கொடுத்தேன் இன்னொரு
இந்த மசாலாவில் நல்லா வந்து சிக்கன் வந்து சேர்த்து நல்லா கலக்கும்போது சிக்கன் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி செய்யும்போது கடைசியாக வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்க்கும்போது பெப்பர் சிக்கன் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக சுவையாக உங்களுக்கு வந்து இருக்கும். இப்படி செய்யப்படுற சிக்கன் கிரேவி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படியே தான்
இப்படி சிக்கன் வந்து நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து தண்ணி சேர்க்கணும்.
கையை
அதுக்கு முன்னாடியே தண்ணி வந்து சேர்த்துட்டோன்னு சொன்னால் சிக்கனில் வந்து தண்ணி வந்து ஏறிடும்.
சின்னதாக போடணும் இல்லையா?
இதனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். இப்படி இது வந்து பாதி வெந்ததுமே இதுக்குள்ளே வந்து ஒரு 2 டீஸ்பூன் தயிர் வந்து சேர்க்கணும். இப்படி சேர்க்கும் போது சிக்கன் கிரேவி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
சின்ன சின்ன
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து முட்டை வந்து 5 to 10 minutes வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நம்ம வந்து வேக வைக்கணும். அப்போ வந்து வெடிப்பு விடாமல் ரொம்பவுமே வந்து நல்லா வெந்து உங்களுக்கு உடையாமல் முட்டை வந்து கிடைக்கும். அது கூடவே வந்து உடையாமல் முட்டை கிடைக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன்.
ரொம்ப
ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் வந்து அது கூட வந்து நம்ம ஆட் பண்ணி வேக வைக்கும் பொழுது முட்டை வந்து வெடித்து போகாமல் உங்களுக்கு ரொம்ப முழுசாக வந்து உரிக்கும் போது நல்ல முட்டைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
லைட்டாக
இது போல் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பும் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயும் சேர்த்து நீங்கள் வேக வச்சு பாருங்கள்.
போடு போடு.
முட்டை வந்து வெடிபடாமல் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
தாத்தா எப்படி போடுவீங்க?
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து முட்டை தண்ணியை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து கீழே ஊற்றிடுவோம்.
லைட்டாக போடு, போனே போடு போடு.
அப்படி வந்து ஊற்றக்கூடாது. இனிமேல் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கிற செடிகளை ஊற்றும்போது செடிகள், காய்கள் எல்லாமே வந்து நல்லாவே வளரும். அதே போல் பூச்செடிகளுக்கெல்லாம் விடும்போது பூச்செடிகள்லாம் ரொம்பவுமே வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும்.
டீ மட்டும் போடு.
இந்த முட்டை தண்ணியை இனிமேல் நீங்கள் வந்து கீழே ஊற்றாதீங்க. இது போல் உங்கள் வீட்டில் வந்து வளர்க்கப்படுற செடிகளில் வந்து சேர்த்து பாருங்கள். செடி எல்லாமே வந்து ரொம்ப பச்சை பசேல்னு நல்லா நிறைய வளரும். அது போல் பூச்செடிகளை வந்து அதிக அளவு பூ வந்து கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே யூஸ் மேலே கூறியிருக்கிற எல்லா வந்து பதிவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.
மேலே மேலே மேலே.